ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் சற்று முன்னர் சந்தித்து கைகுலுக்கிவிட்டு இப்பொழுது மூடிய அறைக்குள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு நாட்டு தலைவர்களும் சந்திக்கின்ற இன்றைய நாள் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி வரலாற்றில் சிறப்பான நாள், அதி முக்கியம் வாய்ந்த நாள், வரலாற்று திருப்பு முனையான நாள். எந்த அடமொழியாவது நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். எப்படி இருந்த போதிலும் கூட இன்றைய நாள் மிக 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 முக்கியமான ஒரு நாள். அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டுல அலாஸ்காவை வந்து அமெரிக்கா கொள்வனவு செய்தது காசு கொடுத்து. அந்த கொள்வனவுக்கு பிறகு ஒரு ரஷ்யாவினுடைய தலைவர் ஒருவர் அமெரிக்காவுக்கு வருவது, அதாவது அலாஸ்காவுக்கு வருவது இதுதான் முதல் முறை என சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டிலே இரண்டாம் உலக யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் ஐரோப்பாவில் ஏற்பட்ட மிக மிக நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில், இப்பதான் ஒரு மிக நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது கடந்த மூன்று ஆண்டுகளாக. அந்த நெருக்கடி ஏற்பட்டதன் பின்னர் இடம்பெறுகின்ற முதலாவது அமெரிக்க ஜனாதிபதிக்கும் ரஷ்ய ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பாக இந்த சந்திப்பு இருக்கிறது. இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய முக்கியத்துவங்கள் வாய்ந்த இந்த சந்திப்பு இப்பொழுது மூடிய அறைக்குள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மூடிய அறைக்குள் இடம்பெறுகின்ற அந்த சந்திப்பின் முடிவில் ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில் சமாதானம் பெறுமா இல்லையா என்பதை இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த சந்திப்பு சில நேரங்களில் ஏழு மணத்தியாலங்கள் வரை நீண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சில வேளைகளில் ஒரு சில நிமிடங்களிலோ அல்லது ஒரு சில மணத்தியாலங்களிலோ இந்த பேச்சுவார்த்தை நிறைவு பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த இரண்டு தலைவர்களும் சந்தித்துக் கொள்வதற்கு சற்று முன்பதாக அமெரிக்காவிலிருந்து வெளியாகின்ற நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை ஒரு முக்கியமான கட்டுரை ஒன்றை வெளியிட்டிருந்தது. அந்த கட்டுரையில் நிறைய முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. அதில் இந்த இரண்டு தலைவர்களையும், அதாவது ட்ரம்ப் மற்றும் புட்டின் ஆகியோரை பற்றி அந்த கட்டுரையில சொல்லப்படும் போது கணிக்க முடியாத தலைவர்கள், கணிக்க முடியாத தலைவர்கள் என்கின்ற ஒரு அடைமொழி போடப்பட்டிருந்தது. அது என்னவோ உண்மைதான். ரெண்டு பேருடைய போக்கையும் வந்து கணிக்கவே முடியாது. இந்த ரெண்டு தலைவர்களும் எப்ப என்ன முடிவெடுப்பார்கள், எப்படியான முடிவை எடுப்பார்கள் சொல்லி கண்டே பிடிக்க முடியாது. எனவே அந்த கணிக்க முடியாத இரண்டு தலைவர்களும் இப்பொழுது மூடிய அறைக்குள் இருந்து இந்த உலகத்தின் எதிர்காலத்தை கணிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்கள் அப்படியே கணித்துக் கொண்டிருக்கும் போது நாங்கள் இங்கால வந்து இந்த ரெண்டு தலைவர்களும் சந்தித்த அந்த சந்திப்பிற்குத்தானே அதுல நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்க போறோம். புட்டின் அவர்கள் வந்து அமெரிக்கால இறங்கின உடனேயே புட்டின் அவர்களை கத்த வைத்திருக்கின்றார்கள், குரல் எடுத்து கத்த வைத்திருக்கின்றார்கள் அங்கே இருந்த ஊடகவியலாளர்கள். என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அலாஸ்கா நேரம் காலை பதினோரு மணி எட்டு நிமிடம், பதினோரு மணி எட்டு நிமிடம் அலாஸ்கா நேரம். அலாஸ்கா நேரம் என்று சொன்னால் இங்கே பிரித்தானியா நேரம் அதிலிருந்து ஒன்பது மணித்தியாலங்களை கூட்டணும். ஒன்பது மணித்தியாலங்கள் முன்னோக்கி இருக்கும்.
ஐரோப்பிய நேரம் வந்து பத்து மணித்தியாலங்கள் முன்னோக்கி இருக்கும். இலங்கையிலையும் இந்தியாவிலையும் நேரம் வந்து நள்ளிரவு பன்னிரண்டு முப்பதை தொட்டிருக்கும். அதாவது பதிமூன்றரை மணித்தியாலங்கள் வித்தியாசம். அலாஸ்காவுக்கும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பதிமூன்றரை மணித்தியாலங்கள் வித்தியாசம். எல்லா நாட்டு நேரங்களையும் சொன்னா அதை கேட்கும்போது குழப்பமா இருக்கும். எனவே அலாஸ்கா நேரப்படியே நான் சொல்கிறேன். அலாஸ்கா நேரம் காலை பதினோரு மணி எட்டு நிமிடத்துக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய விமானத்திலிருந்து படிக்கட்டுகள் வழியாக இறங்கி வருகின்றார். அதே பதினோரு மணி எட்டு நிமிஷத்துக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் தன்னுடைய விமானத்திலிருந்து இறங்கி வருகின்றார். முதல்ல என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னா, ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் இறங்கி வரும்போது அமெரிக்க ஜனாதிபதி சென்று அந்த படிக்கட்டுகளில் வைத்து புட்டின் அவர்களுக்கு கைகுலுக்கி வரவேற்பார் என்று சொல்லி முதல்ல சொல்லப்பட்டிருந்தது. அப்படியான அரேஞ்ச்மெண்ட் என்று சொல்லி. ஆனால் உங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய தலைவர்கள் சந்திக்கக்குள்ள ஏற்கனவே முற்கூட்டியே சொல்லப்பட்டதுபடி அங்கே எதுவுமே நடக்காது. முற்கூட்டியே ஒரு தகவல் ஒன்றை சொல்வார்கள், இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் என்று சொல்லி. ஆனால் அதுக்கு எதிர்மாறாத்தான் நடக்கும். இது பாதுகாப்புக்காக செய்யப்படுற ஒரு விதமான ஒரு தந்திரம் என்று நாங்கள் சொல்லலாம். எனவே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களை அமெரிக்க ஜனாதிபதி அந்த பிளேனினுடைய படிக்கட்டுகளில் போய் சந்திப்பார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அப்படியான சந்திப்பு நடக்கல. என்ன நடந்தது என்று சொன்னா, ட்ரம்ப் அவர்களுடைய விமானம் ஒரு பக்கம் நிற்க, அதிலிருந்து சற்று தொலைவில் புட்டின் அவர்களுடைய விமானம் வந்து நின்றது. இந்த இரண்டு விமானங்களுக்கு முன்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெட் கார்பெட், சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருந்தது. அந்த இரண்டு சிவப்பு கம்பளங்களும் அப்படியே வந்து நடுவில் ஒரு இடத்துல சந்திக்கிறது மாதிரியான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனவே புட்டின் அவர்கள் அங்கிருந்து நடந்து வரும்போது, ட்ரம்ப் அவர்கள் இங்கிருந்து நடந்து வரும்போது ரெண்டு பேரும் நடுவில் வந்து சந்திப்பதாக அந்த ஏற்பாடு. அப்படித்தான் சந்தித்து கைகுலுக்கி கொண்டார்கள். ஆனால் என்ன பிரச்சனை சொன்னா, ட்ரம்ப் அவர்கள் சில வினாடிகள் முன்னோக்கியே வந்துவிட்டார். வந்து புட்டினுக்காக காத்து கொண்டிருந்தார். புட்டின் கிட்ட வர வர தன்னுடைய கைகளை தட்டி தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு நிமிடங்களில், அதாவது அலாஸ்கா நேரம் காலை பதினோரு மணி பத்து நிமிடத்தில் இரண்டு நாட்டு தலைவர்களும் கைகுலுக்கி கொண்டார்கள். தங்களுக்குள் ஏதோ பேசிக்கொண்டார்கள், சிரித்து கொண்டார்கள், தங்களுடைய மகிழ்ச்சிகளையும் அந்யோன்யத்தையும் வெளிப்படுத்தி கொண்டார்கள். உலக கேமராக்கள் அனைத்தும் அவற்றை உன்னிப்பாக புகைப்படங்கள் எடுத்தன, வீடியோக்கள் எடுத்தன. இரண்டு மிகப்பெரிய இமயங்கள் மிகப்பெரிய ஒரு வரலாற்று திருப்புமுனையான காலகட்டத்தில் வந்து காலை பதினோரு மணி பத்து நிமிடத்துக்கு கைகுலுக்கிய அந்த சம்பவம் வந்து வரலாற்றில் மிக திருப்புமுனையான சம்பவம் என்று நாங்கள் சொல்லலாம். அதுக்கு பிறகு அப்படியே இரண்டு தலைவர்களும் நடந்து வந்து பத்திரிகையாளர்களை நோக்கி தங்களுடைய கைகளை காட்டினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் பத்திரிகையாளர்கள் சத்தமாக ஒரு சில கேள்விகளை புட்டின் அவர்களை பார்த்து கேட்டார்கள். அதாவது வந்து இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் ஒத்துக்கொள்வீர்களா, சமாதானத்துக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறீர்களா என ஒரு பத்திரிகையாளர் வந்து சத்தமாக கத்தினார். இன்னும் ஒரு பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னு சொன்னா, புட்டின் அவர்களே நீங்கள் எப்பொழுது கொலைகளை நிறுத்தப் போகிறீர்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு பத்திரிகையாளர் வந்து சத்தமாக கத்தினார். ஆனால் இந்த எந்த ஒரு கேள்விக்கும் வந்து புட்டின் அவர்களோ ட்ரம்ப் அவர்களோ பதில் சொல்லல. மேபி அவர்களுக்கு கேட்டிருக்காது காதில். ஏன்னு சொன்னா விமானங்கள் இந்த இரைச்சல் மற்றும் அந்த பகுதியை வந்து சத்தமாக இருந்தது. எனவே அவர்களுக்கு கேட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு கட்டத்தில் வந்து விளாடிமிர் புட்டின் அவர்கள் தனக்கு எதுவுமே கேட்கலன்னு சொல்லி காதை காட்டி இப்படி இல்லை என்பது போல சைகை காட்டினார். தனக்கு எதுவுமே விளங்கலை என்பது போல.
பிறகு காலை பதினோரு மணி பதினோரு நிமிடம் அளவில், அலாஸ்கா நேரம் பதினோரு மணி பதினோரு நிமிடம் அளவில் அங்கே தயாராக நின்ற அமெரிக்க ஜனாதிபதி அவர்களுடைய உத்தியோகபூர்வமான காரில் இரண்டு நாட்டு தலைவர்களும் ஒன்றாக ஏறி பயணம் செய்தார்கள். அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக அந்த கூட்டம் நடக்கிற இடத்துக்கு போவார்கள் என்பதும் முன்கூட்டியே அரேஞ்ச் பண்ணப்படாத ஒரு தகவல். அது முன்கூட்டியே அந்த ஏற்பாடு வெளியில தெரியாது வெளி உலகத்துக்கு. ரெண்டு பேரும் ஒரே கார்ல போவார்கள் என்று சொல்லி தனித்தனி கார்ல போயிட்டு அங்க வச்சு சந்திப்பார்கள் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் புட்டின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் ஒரே கார்ல, அமெரிக்க ஜனாதிபதியினுடைய கார்ல பயணம் செய்தார்கள். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா வலது பக்கம் ட்ரம்ப் அவர்கள் ஏறிக்கொண்டார், இடது பக்கம் புட்டின் அவர்கள் ஏறிக்கொண்டார். இந்த வலது இடதுல வந்து ஏதாவது சிம்போலிக்கா ஏதாவது விஷயங்கள் இருக்கா, அது மூலம் ஏதாவது தகவல்களை சொல்ல வருகிறார்களா என்ன ஒன்று தெரியல. வலது பக்கம் ட்ரம்ப் அவர்களும் இடது பக்கம் புட்டின் அவர்களும் இருந்து அந்த கார் புறப்பட்டு சென்று சற்று நேரம் கழித்து அங்கே உள் மண்டபத்திலே வந்து அந்த கூட்டம் ஆரம்பித்திருந்தது. முதல்ல வந்து ஒன் டு ஒன், அதாவது புட்டின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் நேருக்கு நேரே சந்தித்து கதைத்துக் கொள்வார்கள் என்றுதான் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருந்தது, ஒன் டு ஒன் மீட்டிங் என்று சொல்லி. ஆனால் அந்த ஒன் டு ஒன் மீட்டிங் வந்து பிறகு த்ரீ டு த்ரீ என்ற மீட்டிங்காக மாறியது. அதாவது ரஷ்யா தரப்பில் மூன்று பேரும் அமெரிக்க தரப்பில் மூன்று பேரும். அமெரிக்க தரப்பில் யார் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், மார்க்கோ ரூபியோ அவர்கள் மற்றும் விட்கோ அவர்கள் ஆகிய மூன்று பேரும் அமெரிக்க தரப்பில். அதே போல ரஷ்ய தரப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யாவினுடைய வெளியுறவு அமைச்சர் செர்கோவ் லவ்ரோவ் அவர்களும், அதே போல வெளியுறவினுடைய ஆலோசகர் யூரி உசாகோவ் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். எனவே ரஷ்ய தரப்பில் மூன்று பேர், அமெரிக்க தரப்பில் மூன்று பேர் என மொத்தமாக ஆறு பேர் மூடிய அறைக்குள் இப்பொழுது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையில என்ன வேணுமென்றாலும் நடக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தைக்கு புறப்படுவதற்கு முதல், அதாவது வாஷிங்டனில் இருந்து புறப்படுவதற்கு முதல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இரண்டே இரண்டு வார்த்தைகளில் இரண்டே இரண்டு வார்த்தைகளில் ஒரு பதிவொன்றை போட்டுட்டு போனார் தன்னுடைய சமூக வலைத்தளமாகிய ட்ருத் சோஷலில். அதில் என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னு சொன்னால் ஹை ஸ்டேக்ஸ் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஹை ஸ்டேக்ஸ் என்று சொல்லி அந்த ஹை ஸ்டேக்ஸ்ன்றதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஒரு பதட்டமான சூழ்நிலை என்று சொல்லலாம், ஒரு பரபரப்பான சூழ்நிலை, ஒரு பதட்டமான பேச்சுவார்த்தை, முடிவுகள் எப்படியாக வேண்டுமானாலும் இருக்கக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை, அல்லது ஒரு சூதாட்டம், அல்லது கடுமையான அச்சுறுத்தல் உள்ள ஒரு சூதாட்டம், இந்த மாதிரி கணக்கு அர்த்தங்கள் டிக்ஷனரியில் போடப்பட்டிருக்கிறது. எனவே ஹை ஸ்டேக்ஸ் என்று சொல்ல வந்த விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த பேச்சுவார்த்தை வந்து வழக்கமான பேச்சுவார்த்தை மாதிரி இருக்காது, இங்கே பல பல பிரச்சனைகள் எல்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, வெற்றி அடையலாம், தோல்வி அடையலாம், எது வேணுமானாலும் நடக்கலாம் என்று சொல்லி அதை குறிக்கும் விதமாக ஹை ஸ்டேக்ஸ் என்று சொல்லி காலங்காத்தாலேயே ஒரு மெசேஜை போட்டுட்டு ட்ரம்ப் அவர்கள் வெளிக்கிட்டு போனா பிறகு உலகம் முழுக்க அதுதான் பேச்சு. ஏன் ஹை ஸ்டேக்ஸ் என்று போட்டவர், அப்படி என்ன என்ன அப்படி என்ன என்ன எதுக்காக போட்டவர், அதனுடைய அர்த்தம் என்ன, அதென்ன இதென்ன என்று சொல்லி எல்லா ஊடகங்களும் வந்து அப்படியே அலசி ஆராய்ஞ்சு கிண்டி கிளறி தோண்டி துருவினு கூட நாங்கள் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அந்த ஆராய்ச்சி இடம்பெற்றது. இப்பொழுது இரண்டு தலைவர்களும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன பிரச்சனை என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஏழு மணித்தியாலங்கள் வரை கூட செல்லும் என்று சொல்லி சொல்லப்படுது இந்த பேச்சுவார்த்தை. ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தையில ரெண்டு தலைவர்களுக்கும் இடையில ஒரு இணக்கம் வந்தால், ஒரு நல்ல சமீட்சை தென்பட்டால் அடுத்து என்ன நடக்குமாம் என்று சொன்னால் இந்த இரண்டு தலைவர்களும் அங்கேயே தங்கியிருந்து, அலாஸ்காவிலேயே தங்கியிருந்து உடனடியாக உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்களை அழைப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே செலன்ஸ்கி அவர்களை வர சொன்னால் அவர் உடனே வந்துடுவார். வந்து பிறகு முத்தரப்பு பேச்சுவார்த்தை அங்கு இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. ஆனால் என்ன நடக்கும் என்று தெரியல. இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்குள்ள அந்த பேச்சுவார்த்தையினுடைய விவரங்கள் வெளியாகி இருக்கும். அதை வந்து நான் இன்னும் ஒரு தனி காணொலியில விரிவாக விளக்கமாக தர இருக்கின்றேன். எனவே இந்த காணொலியை பார்த்த உங்கள் எல்லோருக்குமே நன்றி. இந்த காணொலியை உங்களுக்கு பிடித்திருந்தால் இதுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.